அல்லவா? திருச்சிற்றம்பலம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் ஆறாவது பாடல் மானே நீ நென்னலை அப்படின்னு. ஒரு இந்த தோழிமார்கள் எல்லாம் நேற்றைய தினமே, அதற்கு முந்தைய நாள் மாலை பொழுதில் அவர்கள் பேசி வைத்தார் போல காலையில் வந்து இந்த பொண்ணு மானே நீ நென்னலைன்னு எப்படி புகழ்ச்சி சொல்கிறாங்களா, புகழ்ந்து சொல்கிறாங்கன்னா, மானை போன்ற கண்களை உடையவள்னு. ஏன்னா இந்த மானோட கண்ணு வந்து மருட்சியாக பார்க்கும், கொஞ்சம் அச்சத்தோட ஐயத்தோட பார்க்குற அப்படி இருக்கும். அதுதான் அந்த மானோடைய பார்வைக்கு அழகு. அதோட இவ ஒப்பு நோக்கி சொல்கிறா, மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன். இவ என்ன சொல்லியிருக்கான்னா, நாளைக்கு நான் தான் உங்களை வந்து எழுப்பி ஆகணும், வேற யாரும் எந்திரிச்சு வரா அப்படி எனக்கே தெரியல, ஆகவே நாளைக்கு நான் வந்து எழுப்புறேன் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது. இப்போ தூங்கிட்டு இருக்கா. அதுக்கு அவ சொல்கிற, போன திசை பார்க்குறாய், நாளைக்கு வந்து உங்களையே வந்து எழுப்புன்னு நீயே சொன்னையே, அந்த சொன்ன சொல் எந்த திசை நோக்கி போச்சுன்னு எங்களுக்கு சொல்லு அப்படின்னு. ஏன்னா அதை விளையாட்டா சொல்கிறா அப்படி, மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே. இப்படி சொன்னையே, இப்போ வெக்கப்பட வேணாமா, நாங்கள்லாம் எந்திரிச்சு வந்தோம், நீ தூங்கிட்டு இருக்க, போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோம், இன்னும் அம்மாவுக்கு விடியலையா, எல்லாருக்கும் விடிஞ்சிருச்சு, முன்னரே வந்து எல்லாரையும் நானே வந்து எழுப்புவேன்னு சொன்னவ இன்னும் தூங்கிட்டு இருக்கா. வானே நிலனே பிற அறிவறியான்னா, வானோர்கள் என்னன்னா இந்த அந்த சராசரமும் பகவானுடைய பெருமையை புரிந்து கொள்ள முடியாது. வானோர்கள், தேவர்கள், அதை போல மனிதர்கள், எந்த உயிரும் அறிந்து கொள்வதற்கு முடியாத ஒரு பொருள். அவ்வளோ எளிதில் பகவானை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அதுதான் வானே, வான் உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களாகட்டும், நிலனே நிலத்தில் இருக்கும் மனிதர்களாகட்டும், அதிலேயே எத்தனையோ உயிர் இருக்கு. ஆறு அறிவு மனிதனுக்கு முன்னாடியே ஒரு சில அமீபாவிலேருந்து எத்தனையோ, அதாவது 84 லட்சம் யோனி பேதங்கள்னு சொல்கிறாங்க. 84 லட்சம் குவான்டிட்டியே அவ்வளோ இருக்குது. அதாவது குவாலிட்டியே அவ்வளோ இருக்குது. ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கும், குவாலிட்டி தரம் பிரித்து பார்க்குறப்பே 84 லட்சம் யோனி பேதங்கள். அதில் இத்தனை உயிர்களால் அறிந்து கொள்ளக்கூட முடியாத அந்த பகவான் தானே வந்தம்மை. இந்த சுவாமி எப்படின்னா அவரே வந்து நம்மளை ஆட்கொள்றார். அதுக்கு நல்ல உதாரணம், திருமணத்தன்னைக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரை சுவாமி வந்து ஆட்கொள்றார். அவர் மாயை மயக்கத்தில் இருக்கிறார். சுவாமி வராரு, கல்யாணத்தப்ப நீ என் அடிமைங்கிறார். அது ஒரு பெரிய கதை. என்ன ஒரு விசேஷம்னா, ஒரு அந்தணர் ஒரு அந்தணருக்கு அடிமை இல்லைங்கிறது ஒரு விதி. ஆனால் நீ எனக்கு அடிமைங்கிறார். அவர் எந்த நோக்கில் சொல்கிறாருன்னா, உங்களுடைய கொள்ளு தாத்தா காலத்திலேருந்து என்னுடைய திருவெண்ணெய்நல்லூர் கோயிலுக்கு நீங்கள் வழி வழி தொண்டு செய்யக்கூடிய மரபில் வர சிவாச்சாரியார் பரம்பரையை சார்ந்தவர் அப்படின்னா அடிமை மாட்டத்தால அந்த நோக்கில் தான் பகவான் எல்லாம் சொல்லாரு, நீ என் அடிமை, என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ எப்படி திருமணம் புரியலான்ட்டு தடுத்தாண்டு கொள்றார். என்னன்னா ஒரு மாயை மயக்கத்தில் யோசித்து பாருங்க, மித்த சமயம்னாலும் பரவாயில்ல, திருமணம் அன்னைக்கு திரு நான் கூட்ட போகிற அந்த நேரத்தில், இப்போ மாங்கல்ய தாரணை நடக்க போகிற அந்த நேரத்தில் போய் ஆட்கொள்றார். எப்படி இருக்கும் ஒருத்தர் அந்த சமயம் வந்து தானே வந்து எப்படி தேவரும் மூவரும் காண ஒன்னா பாதம் இந்த திருவெண்ணெய்நல்லூரில் நடந்து வந்து யோசித்து பாருங்க, வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொண்டார். அதை இங்கே போல நினைச்சு பார்க்கலாம். தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி யாராலையும் காண ஒண்ணாத திருப்பாதம். இப்போ பின்னாடி வராக மூர்த்தி இருக்காரு. இவர் வராக அவதாரம் எடுத்து அந்த திருவடியை பார்க்க முயற்சி செய்கிறார், பார்க்க முடியலங்கிறார். அப்ப அதுதான் திருவண்ணாமலை தத்துவமே. அதே நேற்றைய தினமே பார்த்தோம், கல்வியின் கர்வத்தினாலும் செல்வத்தின் செருக்கினாலும் பகவானை உணரவே முடியாது, அறியவே முடியாது. அதை எப்போதும் மனசுக்குள்ள வச்சுக்கணும். ஏதோ ஏன் நான் நல்லா படிச்சிருக்கேன், வாசித்து கான் உண்ணாததுங்கிறாரு அருணகிரிநாதர். நல்லா படிக்கிறதுனால என்னன்னா பகவானுடைய பெருமையோட ஒரு இன்ச்சு, ஒரு புள்ளி, ஒரு சொற்பமான விஷயங்களை தான் நம்ம அனுபவிக்க முடியுமே தவிர மித்தபடி பகவானை அதனாலேயே ஒரு படிப்பின் அறிவினாலையும் செல்வத்தின் செருக்கினாலையும் ஒரு காலத்திலையும் பகவானை அறிய முடியாதுங்கிற ஒரு தத்துவத்தை இங்கே கூட நம்ம புரிஞ்சுக்கணும். சுவாமியே கருணை கொண்டு எப்படி சுந்தரமூர்த்தியை ஆட்கொண்டாரோ அப்படி நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆட்கொள்கிறார். அப்ப தானே வான்வார் கடல் பாடி ஊனே உருகாய் உனக்கே உரும் எமக்கும். அப்படின்னா என்னன்னா, சிவநாமங்களை கேட்டோமே நம்மளை அறியாம ஊன் உருகும். எங்க உருகும் அப்படின்னா பகவான் மேல இருக்கிற பிரியத்துல. இவ தூக்கம்ங்கிற ஒரு மாயை பிடியில இருக்கிறார்.
அத அந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, வந்தோர்க்குன் வாய் திறவாய், வான்வார் கடல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய். இப்ப நான் இவ்வளவு தூரம் சிவநாமங்களையும் சிவபெருமானுடைய பெருமையும் சொல்றேன், நேரம் ஊன் உருகி உள்ளம் பெருகி நீ இந்நேரம் எந்திரிச்சு ஆகா அயர்ந்து தூங்கிட்டேன்னு வெக்கப்படணும். ஆனால் தான் போன திசை பகராய் நானாமோங்கிற வெக்கப்படணும். ஆனால் இன்னும் தூங்கிட்டு இருக்க, உனக்கு இன்னும் விடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஊனே உருகாய், ஊன் உருகணும். தினைத்தனை உள்ளதோர் பூவின் தேன் உண்ணாதே நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் புனிப்புடையானுக்கே சென்றுவதாய் கோத்தும்பின்னு மாணிக்க வாசக பெருந்தகை சொல்றார். இந்த உலகத்திலேயே இந்த உடல்லையே கடுமையான பகுதி எலும்பு. சுவாமியை நினைக்கும் போதும் பேசும் போதும், இப்படி பேசுறப்பையும் சரி, அதை யாரோ பேசி கேட்கும் போதும் சரி, அந்த திருநாமங்களை சொல்றப்பையும் சரி, திருவாசகத்தை ஓதும் போதும் சரி, அந்த எலும்பு உருகுங்கிறார். எலும்பு உருகும் அப்படின்னு அதைத்தான் சொல்றார். ஊனே உருகாய் அப்படின்னா என்ன? எங்க சுவாமி மேல பிரியம் இருக்கா அங்க தன்னறியாம ஊன் உருகும். அதற்கு நல்ல உதாரணம் வள்ளல் பெருந்தகை. எப்போதும் சிகா மந்திர தத்துவமாகிய திருவாசகத்தை தன்னுடைய குடுமியில சிகா மந்திரம், அந்த சிகையில சின்ன திருவாசகத்தை எப்போதும் கட்டி வச்சிருப்பார். எங்கேயாவது ஒருத்தர் வந்து ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றின்னா போதும், இவர் அறியாம மூர்ச்சையாகி விழுந்துருவார். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம நினைச்சு பார்க்கணும். ஊனே ஒரு அந்த அளவுக்கு சுவாமி மேல நம்மளுடைய காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பதுன்னு ஞானசம்பந்த சுவாமி சொன்னா அப்படி அதுல ஒரு காதலாகி கசிந்து உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி எப்போது நாம சொல்லாம நம்ம எந்த ஜென்மத்து வினையும் அதுல அழிஞ்சு போயிடும். ஒரு ஆனந்த கண்ணீர், ஒரு சுவாமியோட திருநாமத்தை கேட்டு திருவாசகத்தை கேட்டு நமக்கு கண்ணீர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விழியோட கடைக்கோடியில வரும். இங்க வர கண்ணீர் வந்து ஆனந்த கண்ணீர், அது பேரு ஆனந்த பாசியம். அது வந்து என்னன்னா கோடான கோடி ஜென்மத்துல நம்ம செய்யற வினை அதை அழிக்க வல்லது அந்த கண்ணீர். இந்த மூக்கை ஒட்டி நாசியை ஒட்டி வருது பாருங்க ஒரு கண்ணீர், இது கணவன் புடவை எடுத்து தரலன்னு வர சோக கண்ணீர். இதனால துக்கம்தான் மேலோங்கு, வினைதான் பெருகும். இந்த ஆனந்த கண்ணீர் இப்படி வரணும். ஆனந்த கை, அதாவது கரமலர் மொட்டிட்டு இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினில் நாள்தோறும் தலைப்பவர்க்கு தாயேயாகி வளர்த்தனை போற்றுங்கிற. அப்படின்னா கரம் மலர் மொட்டிட்டு, இந்த ரெண்டு கரமும் சுவாமி சந்நிதியை பார்த்து அப்படியே மொட்டிட்டு இருதயம் மலர, இருதயம் மலரணும், கை குவிஞ்சிருக்கணும், இருதயம் மலர கண் களி கூற. நேத்தே சொன்னார் பாருங்க, வானலாம் கண்கள் சோர வாடி நின்று, இந்த கண்ணுக்கு இனியானை.
பாடி கசிந்துள்ள முருகன் நேற்றைய பாடலில் சொன்னபடி அந்த கண்ணுக்கு இனிய அந்த சிவபெருமானுடைய அந்த திருலிங்க தரிசனம். இப்போ பின்னாடி லிங்கேஸ்வரர் இருக்காரே, அப்படி பார்க்கணும் சுவாமி. அப்படி கண்ணுக்கு. அப்போ கண் களி கூற நுண்துளி அரும்ப. அப்போ வந்து நம்மளை அறியாமல் இந்த கடைக்கோடியில் 2 சொட்டு தண்ணீர் நம்மளை அறியாமல் எல்லாரும் பக்த கோடிகள் எல்லாம் தன்னை மறந்து ஹரஹர மகாதேவாங்கிறப்ப நம்மளை அறியாமல் ஒரு துளி கண்ணீர் வருதே, அது கோடான கோடி ஜென்மத்தோட வினைகளையும் அழிக்க வல்லது. அதை தான் கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினில். இந்த அன்புல ஒரு நாளும் பின்வாங்கிடக்கூடாது, இந்த அன்பு குறையவே குறையக்கூடாது, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி. சாயா அன்பினில் நாள்தோறும். ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம்னா டெய்லி நம்ம வேலைக்கு போனால் தான் சம்பளம் கொடுப்பான். ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை போனால் எப்படி சம்பளம் கிடைக்கும்? அது போல் கோயிலுக்குன்னா அன்னாடம் வரணும். அப்போ தான் சுவாமியோட பேரருள் கிருபையை பெற முடியும். ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை வந்தால் அதே அளவுக்கு தான் சுவாமியை கொடுப்பார். சம்பளம் வாங்குறவன் ஒத்துக்குவானா? இப்போ சம்பளம் கொடுக்குறவன். அப்போ ஒரு பொருளுக்கே நம்ம 30 நாளும் போய் காலையில் அட்டண்டன்ஸில் கையெழுத்து போடணும்னா அருளுக்கு எப்படி வந்து நிற்கணும்? காலை மாலைன்னு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அங்கே இங்கே நின்று வேடிக்கை பார்க்காம வந்து சுவாமியை பார்க்கணும். அதை தான் இந்த பாடல் மூலமாக சொல்கிறார். கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா ஊனே உருகாய் உமக்கே ஊறும். நீ வந்து அந்த பெருமையை நீ சொல்லணும். நேற்றெல்லாம் நானே வந்து எழுப்புவேன்னு சொன்னையே, எழுப்பி நீ இந்த பெருமைகளை சொல்லினா என்னை எழுப்ப வேண்டியவன் நீ தூங்கிட்டு இருக்க, நீ வந்து இந்த பெருமை என்ன சொல்லணும்னு. ஆக இந்த பாடல் மூலமாக இந்த சாயா அன்பினில், இது மாணிக்கவாசக பெருந்தகை பாடியது. போற்றி திரு அகவல்ல வரக்கூடிய வரிகள் இதெல்லாம் என்னன்னா, சாயா அன்பினில் நாள்தோறும் தலைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. ஒரு தாயாக இருந்து, இதை அடுத்த பாடலில் பார்ப்போம், அண்ணேன்னே கூப்பிடுவான். அதாவது மாணிக்கவாசகர் ஒரு பாட்டுக்கு ஒரு பாட்டு தொடர்போட வச்சிருக்கிறார். தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. அம்மா கூட குழந்தை அழுதாதான் பால் கொடுப்பா, அழப்போறான்னு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே பால் சுரக்க வைக்கிற கருணை தயாளன். விண்ணோர்களும் மண்ணோர்களும் யாரும் ஓதி உணரா அந்த தேவன் தானே வந்து தலையாட்டருளிங்கிறார். இந்த ஒரு பாட்டு சுவாமி எவ்வளோ தூரம் எழி வந்த பிரான், மூவரும் தேவரும் காண ஒன்னா அந்த திருப்பாதம் நம்மளை தேடி வந்து அருள் செய்யுது. ஒரு உற்சவ மூர்த்தி ஒரு நகர்வலம் வரப்ப எல்லாரும் நின்று ஒரு தடவை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும். அந்த தேரை முந்திக்கிட்டு வண்டியை ஓட்டிட்டு போகக்கூடாது. சுவாமி நமக்காக வெளியே வர்றாரு, அது நடக்குது. சாமி வருதுன்னா ஒரு 2 நிமிஷம் நிற்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் ஒரு 2 நிமிஷம் நிற்கணும், நின்று அவங்களுக்கு வழி விடணும். அது போல் சுவாமிக்கு நம்மளை உள்ளும் பொருளுமாக இருந்து, உள்ளும் புறமுமாக இருந்து அருள் செய்யக்கூடிய துணையாக இருக்கக்கூடிய ஒரே பொருள் இந்த உலகத்தில். இந்த உயிர், இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இவங்க எல்லாம் யார் யாரோ துணைக்கு வருவாங்க. இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சோம்னா யார் துணைக்கு வருவா?
விட்டுறோம்.
சாமி தான் வருவார்.
ஆமா.
அதைத்தான் உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லால் நமக்கு உற்றார் யாருளரோ. இந்த உடல்ல இருக்கும் பொழுதும் சரி, இந்த உடலை விட்டு நம்ம நீங்கிய பிறகும் சரி, எப்போதும் துணையாக இருக்கிற சுவாமியை எப்பொழுதும் நான் நினைத்து, அதுவும் இந்த மார்கழி புண்ணிய தினத்துல அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல வந்து சுவாமியை இந்த திருவெம்பாவையினால பாடி பரவினோம்னா இன்னது கிடைக்காதுன்னு ஒரு பொருள் இந்த உலகத்துல கிடையாது. அத்தனையும் தரவல்லது, தரக்கூடிய வல்லமை படைத்தது இந்த திருவெம்பாவை. நாமும் அதை ஓதி உணர்ந்து பகவான் அருளுக்கு பாத்திரமாகும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.